இப்போ நம்ம சுவாமி மணி சங், என் பேர் கணேஷ்குமாருங்க. தாமரைக்குளத்துலேருந்து வந்திருக்கேன். தாமரைக்குளம்.
தாமரை குளமா?
ம் ம்
கிணத்துல எனக்கு தம்பி.
ஆ கண்டிப்பாக. இப்போ அவர் நம்ம மணி சங்கரானந்த சுவாமி வந்து ஒரு சின்ன சென்டென்ஸ் வந்து ஒரு ஸ்லோகமாக சொன்ன வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். இறைவன் இல்லாத இடம் ஒன்று உள்ளது என்றால் அது மனிதனின் ஆங்கார புத்தியே. இதில் வந்து இறைவன் அப்படின்றது வந்து பிராக்கெட்டில் வந்து நம்ம பிரம்மம் அதுன்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து ஆங்கார புத்தி, மனிதனோட ஆங்கார புத்தி. இது ரெண்டு தான் வந்து subject, A subject and B சப்ஜெக்ட்னு இருக்குது. அப்போ இறை பெம் பிரம்மம்ன்றது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. மனிதனோட ஆங்கார புத்தியில் மட்டும் அது இல்லாமல் இருக்குது. அதுதான் சொல்கிறேன். அப்போ இல்லாத இடத்த நிறைச்சிட்டோம்னா இறைவன் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருவார். அப்போ நம்ம புத்தியை தான் நம்ம வந்து மாற்றி அமைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அப்போ வந்து அதுக்கு தடையாக இருக்கிறது வந்து மனம்தான் அதை உணருது. அதுக்கு தடையாகவும் இருக்கிறது மனம்தான். அப்போ இறைவன் எங்கே இருக்கார்? பொதுவாக சாமானிய மக்களுக்கு வரவங்க எல்லாத்துக்குமே வந்து லயமாக ஆலயத்தில் இருக்கிறாரு. சில பேர் வந்து நம்ம வந்து ஏதோ மிஸ்டேக் ஏதோ பண்ணிட்டா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து சாட்சி அப்படின்றது மனசை விட்டுருங்க, சாட்சின்னு எடுத்துக்கலாம். சாட்சின்றப்ப நம்மளுடைய ஆன்மீக கிளாஸ்லேயே வந்து சாட்சியாக இருந்து பாருங்கள், அப்போ உங்களை வந்து மனம் என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும், ஆத்மா சாட்சியாக இருந்து பாருங்கள் அப்படின்றது வந்து சொல்லுவார். அப்போ வந்து மனம் ப்ளஸ் சாட்சி, லயம் ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஆலயம். ஆனா தெய்வம், பசு, லயம்னா அதில் நிலச்சி இருக்கிறது. அப்புறம் வந்து அவர் எங்கே இருக்க, இறைவன் எங்கேவா இருக்கிறாரு அப்படின்னா கருவறை, அவர் இருக்கிற இடத்த வந்து கருவறை அப்படின்றாங்க. அப்போ வந்து கருவறை அப்படின்னா நம்ம சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கிற இடம் தான் கருவறைன்னு சொல்கிறோம். அதே இடத்துல தான் வந்து இறைவனும் இருக்கிறதா வந்து நம்ம பேச்சு வழக்குலேயே இருக்குது. எது குணத்தால் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனும் குழந்தையும் குணத்தால் ஒன்று அப்படின்னு பேச்சு வழக்குலேயே நம்ம வந்து சாதாரண பேச்சுலேயே இருக்கும்.
திருவள்ளுவர் வந்து திருக்குறளை வந்து கடவுள் வாழ்த்து பகுதியில் வந்து அஞ்சாவதோ ஆறாவது குறளோ ஒரு குறள் வச்சுருக்காரு. அது என்னென்னா வந்து வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இறைவனுடைய குணத்தை நம்ம வச்சுருந்தோம்னா நமக்கு எந்த எந்த ஒரு துன்பமும் கிடையாது அப்படின்றது அவர் சொல்ல வர்றாரு. அப்போ வேண்டுதல் வேண்டாமை இல்லாத ஒரு குணமாக என்னவா இருக்கிறார் இறைவன்? இறைவன் தான் எல்லா இதில் வந்து இப்போ இறைவன் தான் எல்லாருமே ஆயிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து இந்த சிருஷ்டி இருந்தாலும் வந்து அவர் இருப்பார், இல்லைனாலும் இருப்பார். இது நம்ம மணி சங்கரானந்த சுவாமி வந்து நான் கொஸ்டின் ஆன்சர் கேட்குறப்ப அவர் வந்து விளக்குனார். இது அதை எடுத்து உங்களுக்கு என்னுடைய நான் எழுதுனதை வச்சு உங்களுக்கு அதை சொல்ல வரேன். அப்போ வந்து அந்த குணத்தோடு யார் பொருந்தி இருக்காங்கன்னா குழந்தைங்க தான் வந்து அதை பொருந்தி இருக்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய காரியம் நடந்தாலுமே அந்த இடத்துல எல்லாருமே வருத்தப்பட்டு இருப்பாங்க. குழந்தை குழந்தையாக தான் இருக்கும். அந்த குழந்தை அதுக்காக வருத்தப்படுறதும் கிடையாது, அதுக்காக அழுகுறதும் கிடையாது. அது என்னுடைய அதோடைய என்ன செய்யணுமோ அதை விளையாண்டுட்டு அந்த ஒரு வேலையை பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு செயலையுமே செய்கிறப்ப நம்ம பேச முன்னாடி பேசினவர் சொன்ன மாதிரி அந்த நியதி தர்மம் இதில் ஏதாவது வந்து அந்த பாயிண்டில் வந்து அது வந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அப்போ நம்ம வந்து ஒன்று அறியணும் அப்படின்னா வந்து அதுக்கு இன்னொரு பொருள் தேவைப்படுது. இப்போ நம்ம சூரியனை பார்க்கணுன்னா நமக்கு கண்ணுன்னு ஒரு பொருள் தேவைப்படுது. இப்போ வெறும் கம்பியில் வந்து கரண்ட் போயிருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கருவி நமக்கு மின்சார கருவி தேவைப்படுது. அது மூலம் நம்ம கண்டுக்கிறோம் இறைவனை. அதே மாதிரி நம்ம ஆத்மாவையும்
முடிஞ்சு ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ஆத்மாவையும் நம்ம பார்க்கணும், நம்ம இறைவனை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கருவி தேவைப்படுது.
ஹலோ, ஃபினிஷ் ஆயிடுச்சு, சாப்பிட
அது ஒரு சயின்ஸ் மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ
ம் ம் வர வர சொல்கிறீங்களா? சரி சரி.
ஒரு சில தனிமங்களுக்கு வந்து அதோட இறைவன் வியத்தின் நீதி நியதிப்படி இறைவனாக அது அப்படியே தான் இருக்குது. காந்தம் என்றைக்குமே மாறுறது கிடையாது. அதோட நியதிப்படி ஈர்க்குது எதிர்ப்புது, இதை வந்து அது மாற்றமே பண்ணுறதில்ல. அதே மாதிரி எல்லா தனிமங்களும் எல்லா வாயுக்களுமே அதோட பணியை வந்து அது மாற்றாமல் அப்படியே தான் இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் மாறி செயல்படுறான். ஏன்னா செயல் சுதந்திரம், ஐயா சொன்ன மாதிரி செயல் சுதந்திரம் அவனுக்கு இருக்குது. அதனால் அதுபடி செயல்படுற அப்படி. அப்போ வந்து நம்ம எந்த மாதிரி செயலை செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி செய்ய, வேறு மாதிரி எப்படி செய்கிறது, அது வந்து நமக்கு செயல் சுதந்திரம் இருக்குது, அதுபடி நம்ம பண்ணணும்.
இதுக்கு இதுக்கு எல்லாமே வந்து மூல காரணமாக இருக்கிறது மனம்தான். இதில் வந்து திருக்குறளில் எல்லா திருக்குறள்லையே ரொம்ப மேன்மையான குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய பெரிய அறிஞர்களுக்கும் பிடித்த குறள் எப்படின்னா எந்த குறள் அப்படின்னா மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகல நீரபிற. இந்த திருக்குறள் தான் எல்லா அறிஞர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச குறள் அப்படின்றது சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து இந்த மன மனதில் இருக்கிற அழுக்கு நீங்கிருச்சுனாவே அதுவே பெரிய அறம். மற்றதெல்லாம் வந்து சும்மா ஆடம்பரம் தான். கொடை வழங்குறது, நல்லது பண்ணுறது, மற்றதெல்லாம் வந்து பின்னாடி வர்றது தான். மனதை சுத்தமாக வச்சுட்டாவே நம்ம இறைவனை வந்து இறைவன் வந்து வகிக்கிற இடமா அந்த அகங்கார புத்தி போயிடும். அப்போ வந்து இறைவன் நாமும் ஒன்றாயிடும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். இதை பயிற்சி எடுத்துக்கொள்கிறப்ப வந்து இப்போ வேதங்கள் வந்து பல ஆயிரம் வருஷமாக இருக்குது. கோ மாளிகைகள்லாம் போயிருச்சு. ஆனால் வந்து கோயில்கள் வந்து எப்பயுமே அப்படியே தான் இருக்குது. அப்போ வந்து வேதங்கள் வந்து கோயில்கள் வழியாக ஏதோ சொல்ல வருதா அப்படின்றப்ப அது ஒரு கேட்க வேண்டியது ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ வந்து இதுக்கு எப்படி இது வேதத்தை அறியறதுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. அந்த இடத்துல வந்து கோயில்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அது மாறாமல் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் நம்ம பேரூர் கோயிலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கான கோயில்கள் தான். அப்போ கோயில்கள் மூலம் நம்ம அத்வைதத்தை தெரிஞ்சுக்க முடியுமா? அதுக்கு ஒரு கருவியாக அது பயன்படுதா அப்படின்றது மணிஷ் வங்கரநாத சுவாமி அவர் வழியாக வந்ததில் கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். அது மேபி அது ஏதாவது இதாக இருந்ததுன்னா மன்னிக்கவும். ஏன்னா வேதங்களில் வந்து நம்ம ஆண்டாள் ஆண்டாள் நாச்சியார் வந்து பார்த்திங்கன்னா துவைத பாவத்தில் அந்த இதில் மூலம்தான் வந்து கடவுளை ஐக்கியமானாங்க. அதே மாதிரி நாமளும் இந்த மாதிரி ஐக்கியம் ஆக முடியுமா அப்படின்றதுக்கு நான் ஒரு டெஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். அது எப்படின்னா, ஒரு சாதாரண நம்ம பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலே எடுத்துப்போம். அங்கே இருக்கிற கரை கருவறையில் இருக்க இறைவனை மறைக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு வந்து போய் வெளியே கே என்ட்ரன்ஸ் இருந்தோம்னாவே வந்து கோபுரம் தான் தெரியும். இறைவனை மறைக்கும் பொருளாக வந்து கோபுரம் தான் தெரியும். அந்த கோபுரத்தில் பார்த்திங்கன்னா எல்லா மனதுக்கு தேவையில்லாத எல்லா விஷயமும் இருக்கும் அந்த கோபுரங்களில். அதை நம்ம கடந்து போகிறதுக்கு வந்து கோபுரங்கள் அங்கே கோபுரமும் கோயிலும் நானும் இருக்கேன், இறைவனை பார்க்க முடியுதா அப்படின்றது ஒரு கேள்வி. அப்போ வந்து அதெல்லாம் கேட்கும் பொருளாக இருக்குது. நான் அதுக்கு பதில் சொல்லும் பொருளாக நான் மாறுறேன். அப்போ கோபுரம் கேட்குது, இதுதான் உலகம். இந்த உலகத்தில் சுதை சுதை சிற்பங்கள் எல்லாமே என்ன உலகத்தில் என்னென்ன நட இது இருக்கோ அதெல்லாம் நான் சொல்கிறேன். இது உனக்கு வந்து இதை தாண்டி தான் நீ வரணும் அப்படின்றது சொல்கிறப்ப ஓகே நான் தாண்டி வரேன் அப்படின்றப்ப மன தூய்மை அந்த இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் நான் மறந்துட்டு அது எனக்கு ஆகாத பொருள் அப்படின்ட்டு நான் உள்ளே போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆமையோட சின்னம் வந்து பதிச்சிருப்பாங்க சுதை சிற்பமாக. அது வந்து நம்மளோட புலனடக் புலனடக்கமாக இருக்குது. இயந்திரங்கள், கர்ம இயந்திரங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து அந்த கர்ம இயந்திரங்களை எப்படி பயன்படுத்தணும், உண்மையை பேசணும், உண்மையாக இருந்தாலும் அது நன்மையாக இருக்கணும், அது நன்மையாக இருந்தாலும் இனிமையாக பேசணும், இனிமையாக இருந்தாலுமே அது பயனுள்ளதாக பேசணும். இதில் எல்லாமே வருதா அப்படின்னு நான் பார்க்கணும். அந்த புலனடக்கத்தை வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஆமை கேட்குறப்ப ஆமாம் நான் இது நான் வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு அந்த ஆமைகிட்டே நம்ம வந்து அதை கொடுத்துறோம். ரெண்டாவது வந்து நம்ம இறைவனை பார்க்க முடியுமா அப்படின்றப்ப வந்து அந்த இடத்துல கொடிமரம் இருக்குது. கொடிமரம் வந்து நம்ம உடல் மாதிரி உடலை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த உடலை வந்து உன்னுடைய உடல் எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட கொடுத்துருங்க அப்படின்னு அந்த கொடிமரம் கேட்குறப்ப அந்த உடலையும் நம்ம கொடுத்துறோம். அடுத்து வந்து பலிபீடம் இருக்குது. பலிபீடம்ன்றப்ப உங்களுடைய எண்ணங்களை வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து தேவையில்லாத எண்ணங்கள், மனம் வந்து எங்கே போகுது, எப்போ போகுது, என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு கம்பெனியில் ஒரு மேலாளராக இருந்தோன்னா ஒரு கீழே இருக்கிறவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, இவங்க என்ன வேலை செய்கிறாங்க, வேலையெல்லாம் கரெக்டாக நடக்குதா, டார்கெட் கரெக்டாக மூவ் ஆகுதா, அந்த இது டெஸ்பேச் பண்ணணுமா, இந்த மாதிரி ஏதாவது அந்த ஒர்க்கு சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கிறப்ப நாம் மனதையும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு இடத்துக்கு போகுதுன்னா மனம் எந்த போ எங்கே போகுது, என்ன பண்ணுது, இந்த விஷயத்தை கேட்குதா, அதை கேட்ட விஷயத்தை பதிவு பண்ணுதா, இத்தனையும் பாதுகா கேட்க கண்காணிக்க வேண்டிய வேலையை நம்ம வந்து பிரதான வேலையாக இருக்குது. ஏன்னா இதுலேருந்து வெளியே போகக்கூடாது, மனதையும் கவனித்து தான் ஆகணும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஏதாவது குணங்கள் இருந்தால் நம்ம பலிபீடத்தை வந்து நம்ம வந்து நான் கொடுத்துட்றேன். சரி, அடுத்து வந்து நம்ம இறைவனை பார்த்துற முடியுமா அப்படின்றப்ப அங்கே நந்தி பெருமாள் இருக்கார். அகங்காரம், அந்த நான் நீ என் பேர் கணேஷ், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பேர் ஒரு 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 அத்தாரிட்டி இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து என்கிட்ட இல்லை, நான் கிடையாது அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்றேன். கொடுத்த பின்னாடி சரி இறைவனை பார்த்துடலாமா, நான் இறைவனை பார்க்குறதுக்கு ஏதாவது இனி எது தடையாக இருக்குது அப்படின்றப்ப உள்ளே போகிறப்ப அங்கே துவாரபாலகர்கள் இருக்காங்க. அவங்க வந்து கே நான் இப்போ தான் நான் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேனே, என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்றப்ப இல்லை உங்கள்கிட்ட இருக்குது அதையும் கொடுன்னு கேட்குறப்ப எங்கிட்ட இருக்கிற வாசனைகள் வந்து நான் கொடுத்துட்றேன் அவர்கிட்ட. ஏன்னா வாசனைகள் மூலம் தானே திரும்ப திரும்ப பழசு இதெல்லாம் கிளறிட்டே வந்து அது சுழற்சியிலேயே இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த வாசனைகள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தர் வாங்கிடுறாரு. இன்னொருத்தர் வந்து புத்தியாக இருக்கிற இன்னொருத்தர் வந்து நீ இதை வச்சு தானே ப்ராசஸ் பண்ணுற, அந்த புத்தி என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டு நான் அதையும் அவர்கிட்ட கொடுத்துட்றேன். சரி, இதுக்கப்புறம் நான் இறைவனை பாத்திர முடியுமா அப்படின்றது வருது. அப்போ தான் வந்து நானும் இறைவனுக்கு பார்க்க முடியுமா அப்படின்ட்டு உள்ள கருவறைக்குள்ளே எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. வாய்ப்பு கிடைச்சா அங்கேயே ஒரு நந்தி இருக்குது. இறைவனுக்கு முன்னாடியே ஒரு நந்தி இருக்குது. என்னடா இது, நம்ம கருவறைக்கும் வந்தாச்சு, அங்கே ஒரு நந்தி இருக்குது, அது யாருன்னு பார்க்குறப்ப அது நான் தான் அப்படின்னு தோணுது. சரி, நான் தானா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் யாருன்னு பார்த்தா அவரும் அதே மாதிரி தான் இருக்கார். ஒரே கருவறையில் ரெண்டு பேர் இருக்கோம். அந்த கருவறையில் இருக்கிறவரும் அதே குணங்களோட இருக்கார், நானும் அதே குணங்களோட இருக்கேன். ஒரே இடத்துல ஒரே இடத்துல பிறப்பாக இருக்கிறேன். அவர் எப்படி இருக்கார்? குழந்தையாக இருக்கார், தெய்வமும் ஒன்றா இருக்கார், எல்லா சகல அவர் சொன்ன முதல் வழியே நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போ இறைவன் பிரம்மம் இல்லாத இடம் ஒன்று உள்ளதா, அது மனிதனின் ஆங்கார புத்தியே. இப்போ வந்து எனக்கிட்ட என்ன இருக்குது உள்ள இறைவனோட கருவறையில் இருக்கிறப்ப நான் என்கிட்ட இப்போ என்ன பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா என்கிட்ட எதுவுமே இல்லை. உடல் இல்லை, கர்ம இந்திரியங்கள் இல்லை, எண்ணங்கள் இல்லை, என்னுடைய வாசனைகள் இல்லை, புத்தி இல்லை, எதுவுமே இல்லை. கோயில் கருவறைக்குள்ளே நான் இருக்கேன் இப்போ. அப்போ வந்து அங்கே அங்கே இருக்கிற நந்தி வந்து என்ன சொல்ல வருதுன்னா, நீ தான் அது அப்படின்னுது. அப்போ முன்னாடி இருக்கிறவர் யார் அப்படின்னா அவர் தான் இது அப்படின்றது. சரி, குணத்தால் ஈக்குவலா அப்படின்னா ஆ ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் உட்காந்துருக்கீங்க, சரிசமமாக தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து என்னோடய மனம் என்னோடய இது எப்படி இருக்குன்னா பிறந்த குழந்தை போல் இருக்குது. அந்த பிறந்த குழந்தையோட குணம் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குது. அப்போ வந்து நான் வந்து எதுவுமே ஆனந்த, எல்லாமே ஆனந்தமாக இருக்குது. அது புதுசாக பிறந்த மாதிரி இருக்குது. இறைவனோட கலந்த ஒரு உணர்வாக தெரியுது. இதை நான் கோயிலுக்கு போகிறப்ப இதை நான் தினமும் பா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இது ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு உள்ளே போகிறப்பையும் என்னை சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு தான் வந்து இது இந்த இதெல்லாம் நம்ம இருக்கா அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன். இது வந்து இது ஏன்னா ஒரு நான் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்னால இப்போ எப்படி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுப்பேன். அப்போ மணி சங்கரானந்த சுவாமிஜி சொல்கிறத வந்து இதோட பொருத்தி பார்த்தா எப்படி இருக்கும்? ஏன்னா ரெண்டாயிரம் வருஷம் ராஜராஜ சோழன் வந்து அவருடைய மாளிகைகள் எதுவுமே இல்லை, ஆனால் பிரம்மாண்டமான கட்டின கோயில்கள் மட்டும் இருக்குது. அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு எண்ணங்கள் தோணி தான் அதை பண்ணியிருப்பார். அதுக்கு முன்னாடி இருந்த கோயில்கள் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, மற்ற எதுவுமே அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ இதோட நான் பொருத்தி பார்த்தப்ப E is equal M C square மாதிரி சவுண்ட் பாட்டு சரியாக வந்துருச்சு. அப்போ வந்து அந்த கோயிலில் இருக்கிற குல நான் பிறந்தனால அது கருவறையோ அப்படின்றது பேராகவே வந்துருச்சோ அப்படின்றது தோணுது. ரொம்ப நன்றி.
கதை.